ஹாய் நேயர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சமையல் ப்ரோக்ராம் பார்க்க தான் வந்திருக்கீங்க. நான் செஞ்சு உங்களுக்கு சமையல் காட்ட போறேன். இன்னைக்கு செய்ய போற சமையல் ரொம்ப புதுவிதமா ரொம்ப அருமையா இருக்குங்க. அது மாதிரி ஒரு சமையல், அதாவது சமைக்க தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பண்றவங்க, சாதாரண ஹோட்டல் பண்ற எல்லா குக்குமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு உணவு தான் இன்னைக்கு செய்ய போறோம். அது என் கூட இருந்து செய்யறதுக்கு இவங்க தான் ஹெல்ப் பண்ண போறாங்க. வணக்கம் மேடம், சமையல் செய்வோமா?
சார் என்ன சார் ட்ரெஸ் இது?
அம்மா அது என்னன்னு நான் சொல்லிடுறேம்மா. ஒரு டெய்லர்ல போய் ஏன்டா இது மாதிரி ட்ரெஸ் தச்சு கொடுறான்னா, நான் சொன்னேன் ரெண்டு கால் வேணுமா ரெண்டு மீட்டர் வேணுமா? நான் சொன்னேன் நீ எவ்வளவு துணி எடுத்து வந்தாலும் தப்பேன்னா. சரி சொல்லிட்டு கம்மியா இருக்குன்னு நானும் போயிட்டு வாங்கி கொடுத்தா இப்படி தச்சு விட்டாமா. என்ன நான் லேடிஸ் டெய்லர். அவன் சொல்றான் இது ஒரு ஃபேஷனா இருக்கும் சார்னா. நீ ரொம்ப கேவலமா பாக்குறமா. நான் என்ன இதை இழுக்க முடியாதுமா, மாத்தலாம் முடியாது, உள்ள இருக்கிற பனியன் வேணா இழுத்து விட்டுறேன்பா.
ஆமாம் சார், மாட்டேன் சார்.
இது ஒரு ஃபேஷனா இருக்குல்லங்க, டிசைனா இருக்கு. ஆனா லேடிஸ் படம் கேட்க மாட்டாங்க, நம்ம படம் நான் தான் ட்ரெஸ். பாருங்க, இந்த துணியை தச்ச டைலரு முன்னாடி வச்சு தச்சிருக்கலாம்ல, பின்னாடி கேப் இருந்தா கூட பிரச்சனை இல்லைங்க, முன்னாடி பக்கம் கேப் வச்சு தச்சிட்டான். எனவே இன்னைக்கு நம்ம சமையல் பார்க்க போறோம். உங்க பேர் என்னம்மா?
ராஜலட்சுமி சார்.
ராஜலட்சுமி மேடம் தான் என் கூட இருந்து இன்னைக்கு சமையலுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. இந்த சமையலை உன்னிப்பா கண்டிப்பா பார்க்கணும். ஏன் அப்படின்னா சமைக்க தெரியாதவங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகள் சமைக்க தெரியல அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கு, அவங்களும் தெரிஞ்சுக்கணும். புது கல்யாணம் ஆகிறவங்களுக்கு முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டா கணவரை சமைச்சு அசத்தணும்னு நினைப்பீங்க, நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நல்ல எக்ஸ்பர்ட்டுங்க, நான் சமையல் அருமையா பண்ணுவேன் அப்படின்னு சொல்றவங்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சமையல். இல்ல நான் ஸ்டார் ஹோட்டல் செய்வேன் சார், நான் ஷெஃப் அப்படின்னா நீங்களும் தெரிஞ்சுக்கணும். இல்ல நான் சாதா ஹோட்டல் செய்வேன் சார் அப்படின்ற நீங்களும் தெரிஞ்சுக்கணும். அப்படியே அப்புறம் சமையல் தான் பார்க்க போறோம். ரெடிமா? முதல்ல வந்து கடாய் இருக்குமா, ஸ்டவ் பத்த வச்சு கடாய் இது மேல வைமா.
சரிங்க
ஆ ஒரு நிமிஷம் இருமா. ஆ எஸ் எஸ் சூப்பர். கடாய் எடுத்து வச்சிருங்கம்மா மேலே. இப்போ இது மாதிரி நீங்க கடாயை வச்சுட்டு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மினிட்ஸ் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இது ஏன்னா ஹீட் ஆகணும். ஹீட் ஆன அப்புறம் தான் சமையல் செய்யணும். எந்த சமையலுமே பாத்திரம் கொஞ்சம் ஹீட் ஆகணும். இப்போ வச்ச உடனே எதையும் போட்டுறாதீங்க. இப்போ பார்க்க போறது என்னன்னா ரொம்ப டியூரேஷனாகவும் காட்ட முடியாது. கொஞ்சம் எண்ணெய் அதில் கொஞ்சம் ஊற்றுக்குமா? நான் ஸ்பூன் தட்டுமா அந்த ஸ்பூன்ல ஊற்றுக்குமா?
சார்.
ம் சந்தோஷமா. இந்த அம்மா ஊற்றும் போதே தெரியுது, இவங்க வந்து சிக்கன பேர் வழி, அதாவது குடும்பத்துல புருஷனுக்கு செலவு இல்லாம பண்ணக்கூடிய ஒரு அம்மா. அதுவே பேபி ஸ்பூன் மாதிரி இருக்கு, அதுல மூணு ஊத்துறதுக்கு மூக்கால இதுன்னு ஊத்துறாங்க. ரைட், இருக்கட்டும், அது மிச்சம் பண்றது நமக்கு நல்லதுதான். ஓகேம்மா, இது ஊத்தியாச்சு. இதுக்கப்புறம் என்ன போடலாமா இதுல?
என்ன சார்
நான் தானே சமைக்க வந்தேன், அப்புறம் நீங்க போடணும் எப்படி போடுவீங்க? என்னென்ன போட சொல்லணும்? ஆஹ் அதுக்காக மண்டபம் என்ன போடுவீங்கன்னு அப்படி பாக்குறாங்க.
சார்?
நான் தானங்க போடணும், தமிழ் நான் தானங்க சொல்லித்தரேன். இப்ப இதுல நம்ம போடக்கூடியது ஒண்ணு, முதல்ல என்னன்னா கொஞ்சம் ரெண்டு வெங்காயம் அதுல எடுத்து போடுங்கம்மா. இந்த மாதிரி சிக்கன் என்ன நாலு வெங்காயம் போட்டுருக்காங்க. இதை பாருங்க, ரெண்டு போட சொன்னாங்க, இவ்வளவு போட்டு வச்சிருக்காங்க. நான் என்னன்னு சொல்ல, ரைட். ஆனா இருக்கட்டுமா, லைட்டா இதை ஃப்ரை பண்ணுங்கம்மா. முதல்ல லைட்டா எஸ் ஃப்ரை பண்ணுங்க. இதுல தக்காளியும் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம் அதுல. ம் ரைட்டுமா. இப்ப அந்த அம்மா குழப்பம், இவன் ஜாஸ்தி போட்டாலும் நம்மளை குறை சொல்றான், கம்மியா போட்டாலும் குறை சொல்றான், என்னதாண்டா பண்றதுன்னு அந்த அம்மாக்கு ஒரு குழப்பம். குழப்பமே வேண்டாமா, ரெண்டுத்தையும் அப்படியே ஃப்ரை பண்ணிட்டே இருங்க. பச்சை மிளகான்னு ஒன்று கோவமா ஓரமா இருக்கு, அதையும் நீங்க எடுத்து போட்டுடலாம். ஓகேம்மா. இப்போ வந்து இது நல்லா வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படுதுமா. வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி ஒரு அரை கிலோ வாங்கிக்கலாம். கொஞ்சம் ஊத்துமா அதுல எண்ணெயை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன்.
ஓம் ஸ்வாஹ ஸ்வாஹ. ரைட்மா, வச்சு இது கலருங்கம்மா. இப்ப முதல்ல போட்ட அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கிடும். இப்ப நமக்கு கொஞ்சம் கடிக்கும் போது ஆஹ் எதுவுமே தெரியாது வெங்காயம் இருக்கிறது. அதனால இன்னும் கொஞ்சம் வெங்காயம் இப்ப வேகாத மாதிரி இருக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் வச்சு கொஞ்சம் வெங்காயம் போடுங்கம்மா. ஆஹ் இன்னும் கொஞ்சம் போடலாமா? ஓகே. இது கூட ரெண்டே ரெண்டு பீஸ் தக்காளி போடுங்க, நிறைய போடாதீங்க. ஏன்னா அதுல வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகும். வயிற்றுல கல் வருது அப்படின்னா தக்காளி உரிய அந்த விதை சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. ஏன்னா இப்ப மருந்து சொல்ல வந்தியா சமைக்க வந்தியான்னு திட்டாதீங்க, சொல்றேன். அப்புறம் பச்சை மிளகாய் பாவமா இருக்கிறதையும் போட்டுடலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணும். ஓவர் ஃபிளேம் வச்சுட்டீங்களோ? ஆ ரைட்டுமா. இந்த ஃபிளேம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கங்க, நிறைய இருந்தா தீஞ்சிடும். ஓகே. இப்ப இதுக்கப்புறம் நம்ம என்ன போட போறோம்னா, இங்க வச்சிருக்கிறது ரவைமா. ஓகேவா? ரவையை கொஞ்சம் சேர்த்துப்போம் இதுல. ரவை இப்ப நல்ல கலருங்க. ரவையும் இதுவும் சேரும் போது ஒரு நல்ல ஸ்மெல் வரும். நீங்க பண்ணும் போது உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு அருமையான ஸ்மெல் இருக்கும். அது ரொம்ப பேசிட்டு இருந்தா இது இங்க வச்சிருக்கிறது மைதா மாவு. இதுக்கப்புறம் நீங்க போட வேண்டியது இந்த மைதாவை கொஞ்சம் லேசா தூவணும். இப்ப நல்லா கலர் இருக்குமா அதுல. இப்ப கலர் கலர் நமக்கு என்ன ஃபுட்டுக்கு தேவை அப்படின்னா எண்ணெய் தான் அடிக்கடிக்கு இது தேவைப்படும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க அதுல. வச்சுட்டு நீங்க போயிட்டு வந்து கூட ஊத்தலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிருக்குமா எண்ணெய்? ஓகே. இப்ப எண்ணெய் ஊற்றியாச்சு. இதை கலரிட்டு இருங்க. ஃப்ளேம் ரொம்ப கம்மியா அப்படியே கலரிட்டே இருங்க. இப்போ இது மாதிரி வதங்கி வரும்போது இது என்ன ஃபுட்டா இருக்கும் அப்படி ஒரு ஆர்வமா இருக்கும், என்ன செய்யறோம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம போட போறது இதுல எஸ், இது கேசரி பவுடர். கலருக்காக மட்டும் இல்ல, கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் டேஸ்ட். கேசரி பவுடர் லைட்டா போடுறோம் இதுல. ஒரு கை சிட்டிகை சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளவு போட்டீங்கன்னா போதும். அது பேசிட்டே எல்லாத்தையும் லைனா போட வேண்டியிருக்கும். ஒவ்வொன்றா அப்படியே வாட்ச் பண்ணீங்க. இதுக்கப்புறம் இதுக்கு பேர் என்ன தெரியுமாமா?
ಹೌದು ಸರ್.
அவரா?
ಹೌದು.
அவளு அவரு நம்ம வீட்டுக்காரர் ஞாபகம் வந்துச்சுன்னு நினைச்சேன். அவள் கொஞ்சம் இதுல சேர்த்துக்கலாம். இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல விஷயம். அவள் கொஞ்சம்னா ஒரு மூணு நாலு தடவை இது மாதிரி எடுத்து போட்டு அவள் நல்லா சேர்த்துக்கிட்டு, பொட்டு கடலைன்னுவாங்க, ஒச்ச கடலைன்னுவாங்க. இதை கொஞ்சம் கவுத்தே போட்டுக்கலாம், விரல எடுத்து போட வேண்டியதில்லை. கவுத்து இது மாதிரி இதை பாருங்க, இவ்வளோ நீங்க இதை நல்லா கலருங்கம்மா, அதை தீஞ்சிடக்கூடாது, நல்லா கலருங்க. இப்போ வந்து உடம்புக்கு நல்லது என்னன்னா மஞ்சத்தூள். இது வந்து டர்மரிக்ன்றது உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு விஷயம். அடிபட்டா கூட நம்ம இந்த மஞ்சத்தூள் வைப்போம். மஞ்சத்தூள்ன்றது ஒரு மருத்துவ குணம் கொண்டது. அதையும் நல்லா இதை போட்டு வச்சிடலாம். அப்புறம் நம்ம வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடணும் இல்லையா, நம்ம சாப்பிட்றதுக்காக செய்யறோம். நம்ம பெற்று வளர்த்த குழந்தைங்களுக்காக கொஞ்சம் சுகரையும் சேர்த்துக்கலாம் இதுல. ஓகேவா? கொஞ்சம் சுகர் போட்டுக்கலாம் லைட்டா. அப்புறம் ஸ்வீட் குறைஞ்சா மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். என்ன இப்போ இது போட்டிருக்கோம். இப்போ இவ்வளவு போட்டோம். நமக்கு என்னன்னா ஜீரகம். இந்த ஃபுட்டுக்கு மெயினானதே ஜீரகம். அப்புறம் எதுக்குடா இதெல்லாம் போட்டோம்னா ஜீரகமும் தேவை. அதனால சீரகத்தை இப்படி எடுத்து இது வந்து ஒரு அளவு பார்க்கறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குங்க. அது எப்படி போட்டோம், இப்படி போட்டோம், ஒண்ணு இப்படி கொட்டி போட்டோம். இது அப்படி போடக்கூடாது. ஆக்சுவலா இப்படி போடும் போது நமக்கு தெரியும் எவ்வளவு வருதுன்ட்டு. பாத்தீங்களா? சம அளவுல சீரகம் போடணும். கலருங்க நல்லா.
இப்ப ரொம்ப அந்த ட்ரையா இருக்க மாதிரி இருக்குல்லம்மா, எண்ணெய் ஊத்துனா புதுசா அடிப்பான்.
ஆமாங்க சார்.
தண்ணி எடுத்து ஊத்துமா அதுல கொஞ்சம் நல்ல கலர் வந்திருக்குங்க. பாருங்க எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. என்ன ஸ்மெல், ஸ்மெல்லே உண்மையே நல்லா இருக்கு. சாப்பிடு, இப்பவே சாப்பிடு. இன்னும் நான் மேக் பண்ணி முடிக்கல, அதுக்குள்ள சாப்பிடணும்னு தோணுது. ஊத்துங்க. ஆஹ் இன்னும் கொஞ்சம் ஊத்துங்க. ஆஹ் இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் ஊத்தலாம். Okay okay okay. ஆஹ் இது இது பிடிச்சி கலரிங்கம்மா, அது வச்சிருங்கம்மா. இப்போ இதுக்கப்புறம் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் என்னன்னா, நம்ம வீட்டுல இருக்கிற ஊறுகாய். ஊறுகாய் எல்லா ஃபுட்டுக்கும் சாப்பிடுவோமே நம்ம. எதை விட்டு வச்சோம்? சாம்பார் சாதத்துக்கு ஊறுகாய் வைப்போம், ரசத்துக்கு ஊறுகாய் வைப்போம், தயிர் சாதத்துக்கு ஊறுகாய் வைப்போம். அப்போ ஊறுகாய் எவ்வளவு முக்கியம். இந்த ஊறுகாய் ஒரு ஸ்பூன் போட்டுருங்கம்மா. நான் அந்த ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் எடுத்து ஊறுகாய் அதை போட்டு நல்லா கலருங்க. நல்லா அது கலரணும். ம் இப்போ இது வந்து சாப்பிடும் போதே உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. அவ்வளவு வந்து ஹெல்த்துக்கு தேவையான எல்லாமே உங்க கண்ணு எதிரில் தான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம எள்ளு போட போறோம். நெல்லு கிடையாதுங்க, எள்ளு, வெள்ளை எள்ளு. முக்கியமா தெரிஞ்சுங்க, நம்ம வீட்டுல வெள்ளை எள்ளு இருந்தா எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு இருந்தாலும் பரவாயில்ல, பட் நம்ம வீட்டுல வெள்ளை எள்ளு இருக்கு. இதை வந்து தட்டி தாங்க போடணும், கையில கூட போடக்கூடாது. அப்பதான் அளவு தெரியுது பாருங்க. மூணு தடவை தட்டினீங்களா எவ்வளவு கொட்டுதோ அதுதான் எள்ளு. ஓவரா கொட்டினீங்கன்னா மொத்தமா கவுந்துரும், அவ்வளோலாம் கொட்ட தேவையில்ல. ஓகேங்களா? இவ்வளவு நல்ல ஒரு ஃபிளேவரா அப்படியே இருக்குமா. ஒரு நிமிஷம் நான் காமிச்சிடறேன். நல்ல கலர் வந்திருக்கு. ஆனா நம்ம கலர் பத்தாது, குழந்தைங்களுக்கு கலர் பார்க்கும்போது சாப்பிட தோணாது. அப்போ கொஞ்சம் கலர் தேவை. ரெட் கலர்ல இருக்குது, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல. ரெட் கலர்ல இருந்தா என்ன ஆகும்? அல்வா மாதிரி தெரியும். அப்ப குழந்தைங்க அல்வா நினைச்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் இந்த கலரையும் சேர்த்துப்போம். நல்ல கலர் கலர் விட்டுக்குமா, நல்லா கலருங்கம்மா. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையா வந்திருக்குமா. ரெட்டு மஞ்சா பச்சை சிவப்பு எல்லா கலரும் சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இவ்வளவு போட்டு நம்ம முடி கொஞ்சம் வளரணும். உடம்பு மட்டும் நல்லா இருந்தா போதாது, நம்ம முடியும் வளரணும். இப்போ முடி வளர்றதுக்கு குழந்தைங்களுக்கு எதனா கொடுத்தா தைலம் தேய்ப்போம், எண்ணெய் தேய்ப்போம். அதெல்லாம் தேய்க்காம ஃபுட்டு மூலியமா கொடுங்க. அந்த கருவேப்பிலை எடுத்து போடுமா, முடி நல்லா கரு கருன்னு அடர்ந்த கூந்தல், உதிராத கூந்தல், நீள கூந்தல் வரணும்னா கருவேப்பிலை இவ்வளவுதான் உங்களுக்கு வளரணுமாம்மா. முடி கொஞ்சம் கருவேப்பிலை போடு அம்மா.
எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு
ம் வேணாம்மா போதும். அடுத்து மேற்கொண்டு போட வேண்டிய ஒரு லேயருக்கு தேவைப்படும். இப்ப போட்டாச்சு. இது நல்லா வெந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்ப நம்ம வந்து அஜினமோட்டோ இதுலயும் சேர்த்துக்க கூடாதுங்க, உடம்புக்கு ரொம்ப கெடுதி. ஆனா டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கலாம். அஜினமோட்டோ உடம்புக்கு கெடுதி, சேர்த்துக்க கூடாது. ஆனா சேர்த்துக்கலாம். எப்போ டேஸ்ட் வரணும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அஜினமோட்டோ லைட்டா சுகர், அது இது சுகருங்க. அஜினமோட்டோ சுகர் ஒரே மாதிரி குழப்பமா இருக்குங்க. இல்ல போட்டுங்களா?
போடுங்க சார்.
நான் சமையல் செய்ய வந்தேன்னா நீ இந்த அம்மா போடுங்க சார், அப்புறம் எனக்கு என்ன மரியாதை, எவ்வளவு சார் போடணும்னு கேட்கணும். போடுங்க சார்னா எல்லாம் தெரிஞ்சு ஏகாம்பரம் மாதிரி பேசுறாங்க. நீங்க ஒண்ணு சொன்னா நான் ரெண்டு போடுவேன். இப்ப இது போட்டாச்சு. இதுக்கப்புறம் தாங்க ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். அதுதான் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ் ஆகும். இப்ப ரொம்ப நாளா நம்ம வீட்டுல வதங்கி போய் காஞ்சி போயிருக்கோம். காஞ்சி மிளகா என்ன பண்றது? ரொம்ப நாளா காஞ்சி போயிருக்கு, என்ன பண்றது? யூஸ் பண்ணிடணும், தூக்கி போடக்கூடாது, காசு குத்து வாங்கினது. அப்புறம் ரெண்டு மிளகா நம்ம மினிமமா போட்டுக்கலாம். போட்டுக்குங்க, ரெண்டு மிளகா போட்டாச்சு. இது வந்து எடுத்து போட்டாலும் சரி, இல்ல வந்து வாயில சாப்பிடும் போது வந்தா பல்லு குத்திக்கலாம் உடனே. அதனால உள்ளேயும் போடலாம் வெளியும் போடலாம், அது உங்க இஷ்டம் தான். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்க யூஸ் பண்ண முடியும். இப்ப கிட்டத்தட்ட எல்லாம் போட்டுமே நம்முடைய பாரம்பரிய உணவு என்ன?
நார்த் சைடு போனீங்கன்னா கோதுமை, சவுத் சைடுலன்னா அரிசி. அரிசி தானே நம்மளுடைய முக்கியமான உணவு. அப்ப அரிசி போடணும் இல்லையா? அடுத்ததா நம்ம ஒரு கைப்பிடி அளவு அரிசியை இதுல போட போறோம். ஒரு கைப்பிடி அளவு அரிசியை. ஆஹ் இப்ப நல்லா கலருங்கம்மா. இப்ப நல்லா இது இது மாதிரி ஒரு வரும்போது நமக்கு ஆஹ் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு இப்படி எது இருந்தாலும் போடலாம். ஒருவேளை இல்லை உங்க வீட்டுல அப்படின்னா இது மாதிரி கலர்ல எது இருந்தாலும் போடலாம். இது கலர் தான் முக்கியம், என்னன்றது முக்கியம் இல்லை. இந்த என்ன கருமமா என்னவா இருந்தாலும் பரவாயில்ல. இது மேலாப்புல இப்படி தூவணும். நல்ல வாசனையா இருக்குங்க, உண்மையிலே ரொம்ப அருமையா இருக்கு. இதை பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் என்னென்னமோ தோணுதுங்க இதை பார்த்தா. இந்த மாதிரி அதான் சொல்றாங்க, சீக்கிரமா எப்ப முடிப்பேன், நான் எப்ப சாப்பிடுறதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்தணுமா? இப்ப நீங்க கிட்ட வந்து பார்க்க முடியாது. இந்த அம்மா மூலியமா தான் இப்ப நம்ம இது கேட்க.
போதுங்களா சார்?
ஏம்மா போதும்மா, ரொம்ப நல்லதுமா, சந்தோஷமா.
போதுங்களா?
கலர் மணி ஏன் இப்ப எண்ணெய் ஊத்தணும் தெரியுமா? ஏன் ஊத்தணும்? உண்மையிலேயே ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. என்ன தெரியாது இல்லையா?
தெரியலைங்க சார்.
எனக்கும் தெரியாது அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. ஏன்னா சமையல் நான் தான் சொல்றேன். ஒண்ணு ஒட்டாம இருக்க ஊத்துறோம், இல்லைன்னா இருக்குதேன்னு ஊத்துறோம், இன்னொன்னு எண்ணெய் ஊத்தினா நல்லா இருக்குன்னு ஊத்துறோம்.
ஆமாம் ஆமாம் சார்.
மூணு காரணம். இப்ப சொல்லுங்க, நான் என்ன காரணம் சொன்னேன் சொல்லுங்க.
ஒட்டாமல் இருக்கணும்.
ஒண்ணு, அப்புறம்
எண்ணெய் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு வரணும்.
சரி, அப்புறம் டேஸ்ட் நான் சொல்லவே இல்லை, ரைட்டு. இந்த மூணு காரணம் அவங்க சொன்னதே வச்சுங்க. டேஸ்ட்டுக்கு எண்ணெய் ஊத்துவாங்களா இவங்க ஊர்ல இருக்கட்டும். இப்ப கிட்டத்தட்ட நம்ம இருக்கிற எல்லாத்தையும் போட்டு பண்ணோம். லைட்டா இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டும், அப்படியே எடுத்துருங்க, இது மட்டும் எடுத்துருங்க. இப்போ பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க, ஒரு சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, கருவாடு, நெத்திலி இதெல்லாம் சாப்பிட்டா என்ன டேஸ்ட் கொடுக்கும்? இப்ப நான்வெஜ்ஜே நான் சேர்க்கலைங்க உண்மையிலேயே. நீங்க நினைக்கிறீங்க கருவாடு குழம்புனா கருவாடு போட்டாதான் வரும், மட்டன் குழம்புனா மட்டன் போட்டாதான் வரும், சிக்கன் குழம்புனா சிக்கன் போட்டாதான் வரும், ஃபிஷ்ஷுனா ஃபிஷ் போட்டா, அப்படிலாம் கிடையாது. இது நம்முடைய ஓலைச்சுவடியில் எழுதப்பட்ட உணவு. இது நம்ம நாளடைவுல மறந்துட்டோம், அதுதான் உண்மை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நான் என்ன போட்டேன், வீடியோ திருப்பி திருப்பி பாருங்க, கரெக்டா உங்களுக்கு தெரியும். அரிசி நம்ம பாரம்பரியம் போட்டேனா, மஞ்சள் தூள் ஹெல்த்துக்கு நல்லதுன்னு போட்டேனா, நீங்க பாருங்க சாங்கி அமாவாசையில என்ன வைப்பாங்க, எள்ளு வைப்பாங்க முன்னூறுக்காக, அதையும் போட்டேனா? நீங்களே சொல்லுங்க, போட்டேனா இல்லையா? குழந்தை கலர் பிடிக்கும்னு போட்டேனா? கேசரி பவுடர் போட்டேனா? உடைச்ச கடலை முக்கியமா போட்டேன். உடைச்ச கடலை யார் சாப்பிடுவா? எல்லாருமே சாப்பிடுவோம். அப்போ இது எல்லாமே தேவையான ஒரு பல விஷயங்களை நம்ம கொடுத்துதான் செய்யறோம். ஊர்க்காய் எதுக்கு எடுத்துக்கிட்டோம்? ஏன் எடுத்துக்கிட்டோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஊர்க்கால உப்பு இருக்கு, மிளகாத்தூள் இருக்கு, மஞ்சத்தூள் இருக்கு, எண்ணெய் இருக்கு, எல்லாம் போட்டு தாளிக்கிறாங்க. எல்லாத்தையும் தனித்தனியா நம்ம போட்டா அதுல மொத்தமா இருக்கு இல்லையா? அதையும் இதுல கொட்டிட்டு போட்டோம்னா பிரச்சனை சால்வ். எதனா கொஞ்சம் குறைஞ்சா கூட அது எத்து குத்துரும். இன்னொன்னு, கெடாத பொருள் எது? சீக்கிரமா கெடாதுங்க ஊருக்கா, ரொம்ப நாள் வச்சிருக்கலாம். அப்போ இது கெடாம இருக்கணும். நாலு நாள் புருஷனுக்கு வச்சு போடலாம், சொந்தக்காரன் வந்து என்ன போடலாம். என்ன கலர் இல்லம்மா, அருமையா இருக்குல்ல? என்ன நம்ம மிதக்குது?
உடச்ச கருவேப்பிலை சார்.
ஒச்சக்கடலை கருவேப்பிலை ரெண்டும் மிதக்குது. இது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு இந்த டிஷ்ஷஸ் சாப்பிடணும் அப்படின்ற ஆசை வரும். நான்வெஜ் சாப்பிட்ற திருப்தி வரும். உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிடணும் அப்படி ஆசை தான் நீங்க கடை இல்லையே வாங்கலையேலாம் நினைச்சே பார்க்காதீங்க. ஒரு நான்வெஜ் திருப்தியா சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சு சாப்பிடலாம். அப்படியாப்பட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த நான்வெஜ் டேஸ்ட் எனக்கு பிடிக்காது சார், நாங்க பியூர்லி வெஜிடேரியன், நாங்க நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டோம், நாங்க எப்படி சார் சாப்பிடுறது அப்படின்னு கேட்பீங்க. இது வெஜ்ஜில் தான் செஞ்சது, இருந்தாலும் நான்வெஜ் டேஸ்ட் எனக்கு ஒத்துக்காதுன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணு, இது கடைசியா பார்த்து வச்சுக்க, தோரம் பருப்பு. இது போட்டீங்கன்னா ஃபுல்லா நான்வெஜ் உடைய டேஸ்ட் எடுத்துடும், வெஜிடேரியன் ஆயிடும். போறோம் பாருங்க, கலக்குங்கம்மா, நல்லா கலக்குங்க. அது எங்க இருக்குன்னே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு உள்ள போகணும். அது பண்ணிட்டீங்களா? நல்லா நல்லா போடுங்க. இப்ப நம்ம இவ்வளவு ஃபுட்டு சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுவோம், ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு cool drinks or tea coffee குடிப்போம் இல்லையா? குடிப்போம்ல, ஏதாவது சாப்பிட்டா அது வேணும். அப்போ இது கூட நம்ம சேர்க்க வேண்டியது டீ தூள். டீ தூள லைட்டா போட்டீங்கன்னு அந்த டீ வாசனையே வந்துடும். உங்களுக்கு சாப்பிடும் போது டீ குடிச்ச திருப்தி வந்துடும். சில வீட்டுல காபி தூள் இருக்கும், காபி தூள் போட்டுக்கலாம். நீங்க காபி தூள் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது காபி காலையில குடிச்ச ஒரு திருப்தி, ஒரு எனர்ஜி வரும்ல. அது சிலருக்கு டீ குடிச்சா அது வந்து கடைசியா போடும். தோரம் பருப்புக்கு முன்னாடி போடுறது இல்ல, தோரம் பருப்புக்கு அப்புறம் போட வேண்டியது காபி தூள் ஆர் டீ தூள், எது இருக்கோ போட்டுக்கலாம். பால் ஊத்தணுமான்னு கேட்காதீங்க, அது ஊத்த வேணாம், கெட்டு குடிச்சவரா போயிடும். தயிர் இருந்தா ஊத்தலாம், தப்பு இல்லை. மோர் இருந்தா ஊத்தலாம். என்னம்மா எவ்வளவு செய்யுது அப்படின்றீங்களா? அருமையான சமையல். உங்களுக்கு ஒரு தடவை காமிச்சிடும், இருங்க. அப்படியே இதை பாருங்க. இவ்வளவு நேரம் லேட் ஆனாலும் நல்லா காமிக்கிறேன் பாருங்க. இவ்வளவு நேரம் லேட் ஆனாலும் இது தீஞ்சி போகாது. ஏன்னு சொல்லுங்க? சிம்மில் வைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப வீட்டுல இருக்கவங்க நம்மள துணி காய போட்டிருக்கேன், மேலே எத்தணுவா, பாத்திரம் தேய்க்கணும் அப்படிலாம் சொன்னா நம்ம வேலையை இழுக்கிறதா பண்ணணும்னா இந்த வேலையை செய்யலாம். சிம்மில் வச்சுட்டு ரொம்ப நேரம் கலர்னா சமைக்கிறது இருக்கா, ஓ சமைச்சிட்டு இருக்காங்கன்னு விட்டுருவாங்க. இப்போ இந்த டிஷ்ஷை நம்ம அழகா செஞ்சுட்டோம். என்னென்ன தேவைன்னு நீங்க வீடியோவில் பாத்தீங்கன்னா அது எழுதிக்கணும் மறக்காம. இதை தவிர இது கூட அட்டாச், இது கூட சேர்ந்து என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னா, உங்க வீட்டுல வேற என்ன இருக்கோ, என்ன உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்கோ, என்ன ஓரமா இருக்கோ, என்ன தேவையில்லாம இருக்கோ அதையும் நீங்க சேர்த்துக்கலாம். ஆனா அதிகமா சேர்க்கக்கூடாது. அப்ப இந்த டிஷ்ஷுடைய டேஸ்ட் மாறிடும். நீங்க எது வேணாலும் போட்டுங்க. உங்க வீட்டுல இஞ்சி இருந்தா போடுங்க, கொத்தமல்லி இருந்தா போடுங்க, கருவேப்பிலை இருந்தா போடுங்க, என்ன வேணா போடலாங்க. இந்த ஃபுட்டுடைய ஸ்பெஷலே தான். ஆனால் அது குறைவா தான் போடணும், இதோடைய டேஸ்ட் மாறிடும்ன்றதுதான் பிரச்சனை. இப்ப இந்த டிஷ்ஷை நம்ம லைட்டா கொஞ்சம் இந்த பாருங்க, இத நீங்க நினைப்பீங்க சைட் டிஷ் போல இருக்கு, சாப்பாடு வச்சிருந்தோம், சாப்பாடுல பிசைஞ்சும் சாப்பிடலாம், சாப்பாடு வச்சும் சாப்பிடலாம், தயிர் சாதத்துக்கும் சாப்பிடலாம், சாம்பார் சாதத்துக்கும் சாப்பிடலாம். இதை விட ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? சாப்பாடே வேணாங்க, இதையே சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு ஃபுட் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. உங்க பேர் என்னம்மா?
ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி மேடம். இந்த அவங்க மேக் பண்ண ஃபுட்டு நான் சொன்னதுன்னு கூட சொன்னா அதுக்கு அது தப்பாயிடும். கஷ்டப்பட்டு பண்ணது அவங்க, அப்ப நான் பேர் எடுத்துன்னு போகணுமா? அது தப்பு இல்லையா? அவங்க உழைப்பை நான் திருடக்கூடாது. அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சாப்பிடுங்க மேடம், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
சார் கேமரா ஆஃப் பண்ணுங்க சார்.
ஏமா கேமரா ஓட்டம் அது வந்து தெரியணும்.
சார் நல்லாவே இல்லைங்க சார்.
உம் புரியுதுங்களா ராஜ் மேடம்? Thank you. என்னன்னா இது எதுக்காக நான் சொல்லி கொடுத்தேன், இதை ஆஃப் பண்ணிடுவோம்.
ம்.
ஒரு நல்ல தகவல் கொடுத்தாங்க. இது வரைக்கும் நீங்க நிறைய உணவு பார்த்திருப்பீங்க, எப்படி எல்லாம் செய்யணும், எதை வச்சு செய்யணும், இப்படி செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த சமையலே செஞ்சேன். புரியுதுங்களா? எப்படி செய்யக்கூடாது. இப்ப புது பொண்டாட்டி வந்து புருஷனுக்காக ஏதோ செய்யணும்னு செஞ்சுட்டு ஃபுட்டையும் வேஸ்ட் பண்ணுவாங்க, அவர்கிட்டயே கோபத்துக்கு சண்டை வரும். அதனால சமையல் என்பது எப்படி செய்யக்கூடாதுன்னு கத்துக்கினாவே போதுங்க. செய்யறது அப்புறம் கத்துக்கலாம், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்குங்க, அதுதான் முக்கியம். எதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சா எது ரைட்டோ போயிடலாங்க, ரைட்டு மட்டும் தெரிஞ்சா எது தப்புன்னு தெரியாது இல்ல. அப்போ இதெல்லாம் தப்பு, இப்படி செஞ்சா இவ்வளவு பொருள் வேஸ்ட் ஆகும், டைம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லி தரதுக்கு தான் இது. அதை தான் நான் இவ்வளவு நேரம் சொன்னேன் தவிர அதுதான் சொல்றாரு, சமையல் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், பெரிய ஹோட்டல் இருக்கிற ஷெஃப், சாதா ஹோட்டல் இருக்கிற சாதாரண ஆளு, புதுமண தம்பதிகள் எல்லாருமே பாருங்க. நீ ஏன் சொன்ன இப்படி ஒரு ஃபுட்டு யாரும் செஞ்சிடாதீங்க, பணம் வேஸ்ட் ஆகுது, டைம் வேஸ்ட் ஆகுது, நல்லா இல்ல, வாந்தி வருது, மயக்கம் வருது, லூஸ் மோஷன் ஆகுது, இவ்வளவு பிரச்சனை வர ஃபுட்டு யாரும் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த சமையல். நீங்க எப்படியும் வாய் கொப்பளிச்சிருங்க, எந்த நேரத்துல எது வேணா ஆகலாம். கொஞ்சம் இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம் சார்.
எனவே இந்த ஃபுட்டு பத்தி உங்க மேலான கருத்துக்களை சொல்லுங்க. எப்படி பண்ணக்கூடாதுன்ற அருமையான சமையலை நமக்காக செஞ்சு காமிச்சாங்க. அவங்களுக்கு நம்ம அரங்கத்துக்கு வந்து செஞ்சு காமிச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப thanks. உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுவீங்கன்னு முழுமையா எதிர்பார்க்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. மீண்டும் உங்களை வேற ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் kothandan மற்றும் ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி சார்.
பாய்.